ஒரு குட்டி ட்ரிப்பு இருக்கு. அவர் காட்டுறாங்க. ரஜினி இருக்காரு, கமல் இருக்காரு, வேற இருக்கா, சிவகார்த்திகேயன் இருக்காரு. ஏங்க நம்ம
இங்க பாருங்க, கார் விட்டுறாருங்க அவரு. இது திருவாரூர், இங்க கொஞ்சம் தூரத்தை நம்ம ஊரு. இப்படி பல டைலாக் இருக்கு, எல்லாத்தையும் பேச விருப்பம். எங்க அம்மாவுக்கு ஒரு பொண்டாட்டி புள்ள இல்ல, எங்க அப்பாவுக்கு ஒரு பொண்டாட்டி புள்ள இருக்குல்ல. மக்கள் முடிவு என்ன பண்றாங்களோ அதான்மா, நம்ம எதுவுமே கிடையாதுமா.
தலையாட்டுங்க தலையாட்டுங்க.
எல்லாமே வந்துட்டு மக்கள் தான். கரெக்டா தமிழ் ராக்கர்ஸ்லயும் இசைமேனிலையும் டவுன்லோட் பண்ணி போன்ல பார்த்துட்டு பேச்சு பேசுறீங்களா? பேச்சு.
Hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம். ஒரு குட்டி ட்ரிப்பு யார் கூட அப்படின்னா விக்கி சினிமாட்டிக்ஸ் அண்டு சக்தி சாகுல் குரூப் அவங்க கூட ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். காலையில் 4 மணிக்கு கிளம்ப. 4 மணி தானே?
ஆமா, 4 மணிக்கு.
நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்களா?
4 மணி சொல்லி 6 மணி ஆக்கிட்டாங்க.
ஏங்க 4 மணிக்கு தான் நான் வீட்டுக்கு போனேன்.
சரி,
4 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு
இன்னும் எவையா 4 மணிக்கு வீட்டுக்கு போக
குளிச்சுட்டு கிளம்பிட்டு நான் வந்து நிக்கிறேன். பஸ் இல்ல. என்னைக்கும் பஸ் இருக்கும், அன்னைக்குன்னு பார்த்து பஸ் இல்ல.
உங்கள் ஊர் எம்எல்ஏ யாரு?
இல்ல, நீ குளிச்சிருக்க இல்ல, இவன் குளிச்சதுனாலதான் பஸ் வரல.
போய் போய் 5 மணி 5:30 மணிக்கு வந்தாங்க. எங்க ஊரே மேல நானா இருக்கேன்றது. நாங்கெல்லாம் ஓட்டு போட்டு வேற ஒருத்தர் ஆயிட்டாரு.
அரசியலுக்கு அரசியல் வேணாம்.
அரசியல்.
ஆமா,
அரசியல் அரசியல் வேணாம், அரசியல் பேசாதீங்க பாஸ்.
ஸோ அந்த மாதிரி அப்படி இப்படின்னு கிளம்புனதே ஒரு 6:30 மணி ஆயிட்டு. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா திருநெல்வேலி.
இங்க போறோம்.
எங்கே போகிறோங்க? திருநெல்வேலிங்க. ஸோ திருநெல்வேலியில் ஒரு வெட்டிங்கு. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் இருங்கள பஸ் பேசிக்கிறேன்.
இவர்தான் ஓனர், இவர்தான் ஓனர், இவர்தான் ஓனர். பேசலாம் விட மாட்டானுங்க.
ஸோ ஒரு
ரஜினி வந்திருக்காரு.
இருக்க காட்டுறாங்க. ரஜினி இருக்காரு, கமல் இருக்காரு, வேற இருக்கா, சிவகார்த்திகேயன் இருக்காரு. ஏங்க நம்ம ஆசிஃப் இருக்காருங்க. ஒக்காலா ஓலி அந்த ஆசிஃப் இங்கே தான் இருக்காரு, வேற எங்கேயும் போல. ஸோ ஒரு திருநெல்வேலி வெட்டிங்காக போட்டோ ஷூட் போகிறோம்.
சொல்லுங்க சொல்லுங்க டைலாக்.
ஸோ அங்கே போயிட்டு அந்த vlogலாம் அப்படியே போட்டோம். அதுக்கு முன்னாடி இப்போ யாரா இருக்கீங்க
யாராவும் ஆகல, நான் நானாவே இருக்கிறேன்.
நீங்கள்? நீயா இருந்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டே இல்லையா?
காலைல ஒரு இடத்துல வெங்காயம் போட்டாங்க.
ஐயோ யோ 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 யோ, சரியான வெங்காயம் போட்டாங்க. கரெக்டாக எங்கே தெரியுமா இருக்கு? பெரிய பள்ளிக்கும் நேர் ஆப்போசிட்டு. காலைல ஒரு 6-7 மணிக்கெல்லாம் போனீங்கன்னா சுட சுட கிடைக்கும்.
ஆபீஸ் கடை பேர்.
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். பெரிய பள்ளிக்கு ஏற்ற மாதிரி லொக்கேஷன் மாப்பீஸ்லாம் தெரியுமா? எனக்கே தெரில. இத்தனை வருஷமா ஊரில் இருக்கு, எனக்கே தெரியல கடை பேர்.
நீ எத்தனை வருஷம் வந்து நீ ஏன் எனக்கு ஊருக்கு போயிடல?
ஸோ இப்போ அவங்க சொல்கிறாங்க மாப்பீஸில் அங்கே வந்து வெங்காயம் போண்டா சூப்பராக இருந்துச்சு. ஸோ ட்ரை பண்ணுங்க.
காலைல 5 மணிக்கு நான் முழுங்க பாத்துக்கோங்க.
5 மணி இல்லைங்க, 6 மணி.
பொய் சொல்லுவாங்க பாப்பா, எல்லாம்
வந்ததே 4 மணி பிளானை போட்டு 7 மணிக்கே கிளம்பிருக்கீங்க.
அதை எடிட்டிங்ல தூக்கிடுங்க எல்லாத்தையும்
எத்தனை மணிக்கு அங்கே போக போகிறோன்னு தெரில. தல, இப்போ நீங்கள் யாரா வரீங்க சொல்லுங்க.
நான் யாராவும் ஆகலைங்க. நீங்க வந்துட்டு வீடியோ எடுத்து
ஆசிபா மாறு
நான் முதல்ல ஆசிஃபா
விட்டு
ஆசிபா மாறு ரஜினியா மாறு.
சொல்கிறேன். ஆசிஃப்.
Watermelon star.
நானா அதுக்கெல்லாம் வேணாம். நானா அதெல்லாம் நல்லா இருக்காது.
சரி, வாட்டர் மலர் ஸ்டார்லாம் வேணாம். அவங்க போட்டிங்கன்னா இப்போ சேனல் லட்சம் பண்ணி விட்டுருவானோ.
ஆமா, இருக்கு பார்க்க மாட்டாங்க.
என்ன சைலண்டா இருக்கீங்க?
இது மௌனராக காட்டு.
அவரா இருக்காரா?
சரி, கான்செப்ட் சொல்றேன். இப்போ வந்து நாஞ்சில் வண்டி ஓட்டுறாரு. அதை வச்சு
நான் வந்து விண்டீஸ்ல வண்டி வேண்டாம் தம்பரா.
ஏங்க இங்க பாருங்க, கார் விட்டுறாருங்க அவரு. ஐயோ போலி. என்ன லெஃப்ட் அடி, லெஃப்ட் அடி, லெஃப்ட் அடி. இங்க பாருங்க, தாத்தா வந்துட்டாருங்க. ஐயோ ஓடி.
ஸ்கிட் அடிங்க, ஸ்கிட் அடிங்க, இங்க வந்து ஸ்கிட் அடிக்கிறாங்க. ஐயோ
ஸோ இந்த மாதிரி பல டேலண்ட் இருக்கிற கை தான் தலைவர் சக்தி பவர். போக போக பார்ப்பீங்க கண்டிப்பா. ஒரு டேரக்டர் பார்த்தீங்கன்னா சான்ஸும் கொடுப்பீங்க, அந்த மாதிரியா இருக்கும் ஒரு ஆக்டர். நடிச்சுட்டு தான் இருக்கீங்களா முன்னாடி?
இல்ல இல்ல,
இது ரஜினி ரஜினி பண்ணீங்களா இப்ப?
இது திருவாரூர், இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தை நம்ம ஊரு. இப்படி பல டைலாக் இருக்கு, எல்லாத்தையும் பேச விரும்பல. சும்மா சின்னதா ஒரு கதை, ஒரு குட்டி கதை. என்ன கதைனா அது நம்ம சொன்னா போய் விஜய் மாறிடும். நமக்கு பல கதை இருக்கு. அவர் சும்மா குட்டி கதை சொன்னாரா, அவர் வந்துட்டு அவர் பெரிய ஆளா. என்ன கதை? காக்கா சொல்லாத கதையா?
நீ காக்கா கேள்வியெல்லாம் கேட்கல.
சித்தப்பா, இந்த காக்கா கதை கழுகு கதையெல்லாம் பல இது சொல்லுவேன். பல இதெல்லாம் சொல்ல விரும்பல. நம்ம படம் கூலி ரிலீஸ் ஆயிருக்கு, எல்லாம் போய் தேட்டருக்கு போய் பாருங்க, சந்தோஷமா இருக்கேன். இது எச்சச்ச கச்சச்ச கச்சச்ச.
எச்சச்ச கச்சச்சா.
ஏதாவது ஒரு பொழப்பா. ரஜினி பார்த்தா என்ன நினைப்பாரு சக்தி?
இது வந்து free promotion for Coolie movie.
Rajini கேட்பாரு, நான் எப்ப எச்எஸ் எல்லாம் இப்ப பேசிட்டா இருக்கேன் அப்படின்னு கேட்பாரு.
அப்ப பேசினாரா இல்லையா?
அப்ப பேசினாரு, அவர் இப்ப நார்மலா தான் பேசுறாரு.
நெஞ்சில் குழி இருக்கும்னு ஒரு தடவை தான் சொன்னாரு. அதை இப்ப வரையிலும் சொல்லிக்கிட்டு இல்லையா? மிமிக்ரி பண்ணா
ஆறுனு ஆறுனு ஆறுனு
அதெல்லாம் பார்த்து நான் எங்க இருந்தாலும் கரெக்டா ஓட்டுவேன்.
அதான் தெரியும்.
நான் விண்டி செல்ட்ட தான் கத்துக்கிட்டேன் வண்டி ஓட்ட.
செத்து பெருமா ஓடி.
அவன் நேரம் நல்லா இருக்குன்னு வச்சுட்டான்.
எல்லாரும் காலைல நமக்குன்னே வராங்க. நானே வந்துட்டு நைட்டு பூரா தூங்காம உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு சரி கொஞ்ச நேரம் அசரலான்னு பார்த்தா இவர் ஓட்டுற பார்த்தா எனக்கு அடி வச்செல்லாம் கலக்கி எனக்கு வீட்டில் பொண்டாட்டி பொண்ணெல்லாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் சொல்றேன், யாராவது இருந்தா மனசெல்லாம் கஷ்டமாகுமா இல்லையா?
பொண்டாட்டி புள்ள இல்லைங்கிறது ஏன் பதிவு?
பொண்டாட்டி புள்ளெல்லாம் கிடையாது. எங்க அம்மாவுக்கு ஒரு பொண்டாட்டி புள்ள இல்ல, எங்க அப்பாவுக்கு ஒரு பொண்டாட்டி புள்ள இருக்குல்ல. சாரி, கொஞ்சம் மாறி
கொஞ்சம் மாறல, ரொம்பவே மாறிட்டு.
இது மாறவே வேணாம், மாத்திரலாம்.
நைட்டு என்ன அடிச்ச?
நைட் அடிக்கவே இல்லை, கை தான்.
நீங்க வண்டி ஓட்டிங்களா? வாங்கி ஓட்ட வேண்டியதானே?
நான்லாம் ஓட்டிடுவாங்க.
ஓட்டம் ஓட்டம்.
நைட்டு ஃபுல்லாக தூங்கல, ஒர்க்கு. அதனால கண்ணு ஒரு மாதிரி எரியுது.
என்ன கீபோர்டு வச்சீங்களா?
இப்போ 10 நிமிஷம் பேசிட்டு அப்படி படுத்துருவேன். அப்படியே தூங்கிடுவேன். 7 மணி நேரம் இருக்கு ஏன் திருநெல்வேலி போகிறது.
இல்ல ஒர்க்குன்னு இப்படிங்கிறீங்களா? அதான் நான் கீபோர்டு வச்சுக்கலாம் கேட்டேன்.
ஏங்க சம்டைம்ஸ்ல எங்க கூலிக்கே நான் தான் மியூசிக் டேரக்டர் சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க.
புரியல. கூலிக்கு
இல்லை சும்மா சொன்ன அனிருத்
Vijay Vijay voice, Vijay voice
மூச்சு இழுத்ததுக்கே என்னால முடியல.
விஜய் மாதிரி ஆக்டிங்.
acting acting.
கொளுத்துறா
என்ன போகியா?
போடுறா.
சிகரெட் ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னா லியோ தாஸ் மாதிரி ஊதிட்டே வருவேன்.
திரும்ப சொல்லுங்க.
சிகரெட் ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னா லியோ தாஸ் மாதிரி ஊதிக்கிட்டே வருவேன். அதே ரஜினி மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்.
நான் தாண்டா
என்னங்க நான் சிவகார்த்திகேயன் தான் பேரு, ரஜினி மாதிரி பண்றது இல்லையா? அந்த மாதிரி இதை ஏற்றுக்கோங்க எல்லாத்தையும். நான் கரெக்டு தானே?
திருநெல்வேலி போற வரைக்கும் இது எல்லாத்தையும் ஏத்துட்டு தான் ஆகணும்.
கரெக்டு, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
அப்சல்யூட்லி. என்னது
விஜய் இதெல்லாம் பண்ண விஜய்
இதெல்லாம் பண்ணாதான் விஜய்.
எது? திரும்ப திரும்ப ஒன் மோர் ஒன் மோர்.
நம்ம யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாம நம்ம பாட்டுக்கு நம்ம வெளியே பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம்னா
அட்லி அட்லி இது அட்லி வயசு.
அட்லி இட்லின்றாருங்க. அப்புறம் இப்ப நம்ம பஞ்சே தான்.
அவன் பசிக்குது பசிக்குது, வேறெல்லாம் இட்லி வைக்கிறேன்.
ஆமா, நம்ம ஜெட்லி லெவலுக்கு போக வேண்டியதாயிரும் அப்புறம்.
ஆமாங்க, இமிக்கிறீங்களா? அப்புறம் பசிக்குது, கிளம்பி கால் மணி
பசிக்குது.
பசிக்குது.
நேரம் ஆயிட்டு.
ஏய், இப்போ வெங்காயம் போட்டா சாப்பிட்டோம்.
ஆமா,
அது எப்போ சாப்பிட்டோம்? ஏன்னா ஒரு மணி நேரம் இருக்குங்களா? நல்ல ஹோட்டலா பார்த்து நிப்பாட்டுங்க.
ஒரு மணி நேரம் காலை சாப்பாடு 9 மணிக்கு சாப்பிட்டா மதிய சாப்பாடு 2 மணிக்கு தான்.
நல்லா ரோட்டு கடையை பார்த்து சாப்பிட்டா
அதுக்கு இடையில ஒண்ணுமே
ரோட்டு கடையோ வீட்டு கடையோ, ஸோ ஒரு நல்ல ஹோட்டலா போயிட்டு சாப்பிட போறோம்.
ஏன் டீசல் போறதுக்கே எங்க ஓனர் கந்து வெட்டி கடன் வாங்கியிருக்கேன்னு சொன்னாருங்க. வந்துட்டு போற நிப்பாட்டி டீ போட்டா இட்லி நோத்துனீங்கன்னு வச்சுங்க, அவர் கந்து வெட்டி வட்டிக்கு மேல வட்டி போட்டா அவர் குட்டி போட முடியாத அளவுக்கு ஆயிடும்.
கேமரா தான் கேமரா
என்ன இப்ப நிறுத்தலாமா இல்ல பசியோடய போயிடலாமா?
நீங்க நிறுத்துங்க, நிறுத்தாம போங்க, சாப்பிடுங்க, சாப்பிடாம போங்க. எனக்கு ஒரு 7 மணி நேரம் எனக்கு தூங்க விடுங்க, அப்பதான் நான் போயிட்டு ஈவன் எடுக்க முடியும்.
சிவகார்த்திகேயனா
ஏங்க ஆண் சொன்னா சிவகார்த்திகேயனா?
இப்படிதானே ஆக்கி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, போற வழியில தலை வந்துட்டாருங்க. தலை இங்கதான் பாக்குறீங்க. தலை நீங்க பண்ணு தலை.
இது வராது வராது. நம்ம
யாரையுமே நம்ம அடிக்கணும்னு நினைக்க கூடாது. அப்படியே அழிஞ்சவங்கள கை கொடுத்து தூக்கணும்னு நினைக்க கூடாது.
கார்த்தினா நல்லா யோசிச்சு சொல்லுங்க, யார் வாய்ஸ்?
அவன் வயசும் கிடையாது, அவன் வயசும் கிடையாது.
திரும்பி திரும்பி பேசுங்களா, திரும்பி பேசுங்க தலை.
திரும்பி பேசி
யாரோட டைலாக் திரும்பி பேசுங்கன்னு சொன்னா
ஆனா கமலாங்க தலைகீழ பேசுறதுக்கு.
திரும்ப சொல்லுங்க.
திரும்ப சொல்ல
திரும்புங்க, சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க.
சொல்லுங்க.
இந்த மாதிரி எல்லாம் ஆள்லாம் வச்சுக்கிட்டு திருநெல்வேலி போறது பிரச்சனை இல்லை, அங்க போய் எப்படி ஃபங்க்ஷன்லாம் எடுக்க போறாங்கிறது தெரியல.
உனக்கு வேலையே இல்லை, நீ
திருச்செந்தூர்,
முருகண்டா பாட்டு மறந்துட்டுங்க எனக்கு.
அப்புறம் திருநள்ளாறு, சனீஸ்வரா,
திருநள்ளாறு சனீஸ்வர பகவானா எங்க வீட்டுல எங்க அப்பாடா. சினிமாவே வருங்காலத்துல நான் தாங்க. டி ராஜேந்திரன் இருந்தாரு பாத்தீங்களா, மியூசிக்கும் போடுவாரு, பாட்டு எழுதுவாரு.
அடுத்த அடுத்த திவாகர் பாத்துங்க.
ஆமா, அது வேற. நான் இல்ல தற்பெருமை, நமக்கு தற்பெருமையே கிடையாது.
டாக்டர் கே திவால்.
அவனும் அப்படிதான் சொல்லிட்டு
மக்கள் முடிவு என்ன பண்றாங்களோ அதாம்மா, நம்ம எதுவுமே கிடையாதும்மா, எல்லாமே எல்லாமே வந்துட்டு மக்கள் தான்மா.
தலையாட்டுங்க தலையாட்டுங்க தலையாட்டுங்க. வலிப்பா வண்டி பண்ணா
இந்த மாதிரிலாம் பண்ணி தானே ஒருத்தனை ட்ரெண்ட் ஆக்கி விட்டீங்க, என்னையும் ட்ரெண்ட் ஆக்கி விடுங்க.
அது வலிப்பு இல்ல, ரெண்டு
நடிப்பு
ஏங்க இந்த நாட்டுக்கு என்னங்க, ஒருத்தன் கேவலமா ஜோக்கரா நடிச்சா அவன் பெரிய ஆள் ஆயிடுவான்ங்கிறீங்களா? சரி ஓகே, அப்ப நான் ஜோக்கரா கேவலமா நடிச்சு நான் பெரிய ஆள் ஆயிட்டு அதுக்கப்புறம் நான் நல்லவன் ஆக்கிறேன், சரிங்களா? எனக்கு வாய்ப்பு கொடுங்க ப்ளீஸ் அப்படிமா நானும். இதுக்கப்புறம் அவ்வளவுதான் பாருங்க, அதுக்கப்புறம் ட்ரெண்டே நான் தான் போய் இனிமே
அந்த அஞ்சு கோலம், அந்த அஞ்சு கோலம், அஞ்சு கோலம்.
5 கிலோ
கொலையும் சத்தியமான தப்பு பண்ணதே நான் தான், எனக்கு எதுவும் தெரியாதுங்க. அம்பிய வெளியே விடுறா.
இல்ல திவாகரோட நல்லா தான் இருக்கு.
பக்கா.
மூணு மூணு.
கத்தி கொடுங்களேன்.
சக்தி சக்தி
கத்திய சாதாரணமா கொடுக்க கூடாது. சிவா துப்பாக்கி எப்படிங்க அப்படின்னு அப்படி கொடுங்க.
கத்தி எப்படி கத்தி புடி.
நீங்க ஏதோ முக்கியமான வேலையா போறீங்கன்னு நினைக்கிறேன். இதை நான் பார்த்து
கர்ணன் ஆக்டிங் போடு.
கர்ணன் ஆக்டிங்கா?
நெஞ்சில கத்தி குத்து. சிவாஜி. ரெண்டு கை, ரெண்டு கை, ரெண்டு கை. பாத்ரூம்ல அது பாத்ரூம் போற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதாம்மா. நமக்கு வரும். சூப்பரா பண்ணுவோமா. நீ தனுஷ் கூட 6 டேக் எடுத்தாருமா, நான் சிங்கிள் டேக்லேயே பண்ணுவேம்மா. சிங்கிள் டேக் தான். நிறைய பேர்லாம் இப்ப சும்மா சொல்லிட்டு இருக்காங்க, சூரி யாருமா, சூரினா யாரு, அட்லினா யாருமா? நான் தான்மா சினிமாவே. எனக்கு தெரியுமா சினிமா பத்தி? நீங்க சினிமா பத்தி
ஆக்சுவலா educate doctor.
Doctor T Divakaran, MCom MBBS in instrument of paradise and paracetamol action 500.
பிசியோதெரபிலாம் படிச்சிருக்கேன். நீங்க என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க.
பிசியோதெரபியில் இதெல்லாம் வரும். ஏன் மெடிக்கல் போய் மாத்திரை வாங்குறது இல்லையா? தலைவலிக்கு, மூக்கு வலிக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும்.
சாதாரண கேட்டாலே கொடுப்பாங்க.
அதுதான் மூக்கு அந்த மாதிரி தான் இதுவும். ஆக்ஷன் 500மா. ரொம்ப நன்றி, வணக்கம், சந்தோஷமா.
இப்போ யார்
யாரு ஆச்சரியம்?
நான்லாம் சும்மாவே காட்டு காட்டு காட்டுவேன். இது வரை காட்டு காட்டு
நான் பார்த்ததை காட்டு.
காட்டிடுவேன். இந்த கண்ணாடி போட்டோடனே கபாலி படத்துல வர ரஜினி மாதிரி இல்ல?
இல்ல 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 அதான் இல்ல அதான் இல்ல.
அதான் நானும் சொன்னேன். அதான் நான் என்ன வடக்கு என்ன மட்டும் வந்துருவீங்களா, அப்படியே வட்டி கட்டிட்டு வருவீங்க.
நம்ம வண்டியில தானே போயிட்டு இருக்கோம். வண்டி வேற கண்ணில்
இது வண்டி இல்லை, காரு. சின்ன திருத்தம், காரு.
திருத்தம் இல்ல, கார் வண்டி ஒண்ணுதான்.
ஃபாரின் வண்டினா ஃபாரின் டிரைவர் தான். அதே மாதிரி லோக்கல் வண்டிக்கு லோக்கல் டிரைவர்.
புரியலையா? ஏய் அங்க பாருங்க, அது யாரே கொடுத்தா நான் மட்டும் தான் இருப்பேன். பாத்துக்க சக்தி, கல்யாணம் ஆகல.
அப்படியே போற வழியில லெஃப்ட்ல விடுங்க, ஒரு 555 சிகரெட்டை போட்டு போவோம்.
555 பிளாட்டே இல்ல.
கை கால்லாம் படபடங்குது, வயசாயிட்டு.
ரெண்டு எடுத்தா ஒண்ணு இல்ல ரெண்டு.
சாப்பிட்டு போமா?
கண்டிப்பா சாப்பிடுங்க.
சாப்பிட்டு போலாம். ரெண்டு, ஒண்ணு இல்ல ரெண்டு.
ரெண்டு
சாப்பிட்டு சாப்பிட்டு ஆரம்பம்.
சாப்பிட்டு வரோம். அங்க சாப்பிடுற இடத்துல வரோம். ஆனா கண்ணாடி கொஞ்சம் ஸ்கிராச்சஸா இருக்கிற மாதிரி. காரு ரொம்ப ஆடுற மாதிரி இருக்கு. எங்க பாருங்க இவர.
ஏய் என்னது?
எவ்வளவு நேரம் நீங்க பாட்டு பேசிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு தூக்கம் வராது.
ஏ நினைச்ச ஆனா நீங்க ஓட்டுங்க நானா காரை தயவு செய்து.
ஏன்டையும் பேசணும். ஏய் அவன் ஆட்டோ பைலட்ல போட்டிருக்கான், அதான் போயிட்டு இருக்கோம்.
திருநெல்வேலி போறதுக்குள்ள
ஆட்டோ பைலட்டா? பைலட்டே ஆட்டோமேட்டிக்கா தான் போயிட்டு இருக்காரு.
ஏ டஸ்டர் ரெனால்டுங்க 2018 மாடலுக்கு இது.
சரி சக்தி
அதெல்லாம் கிடையாதுங்க.
14.
அண்ணா சொல்றத கேளு.
14.
சரி சத்து நேரம் கண்ண மூடி, அப்புறம் எல்லாம் உனக்கு ஒண்ணும் ஞாபகம் இருக்காது.
ஏன் தஞ்சாவூர்
Lorry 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 lorry.
யாரும் இல்லைங்க, பஸ்ஸுங்க.
அது லாரியில முருகேசா பஸ்.
பஸ்ஸா?
எனக்கு எல்லாமே லாரி மாதிரியே தெரியுது.
பரவாயில்ல. நானும் பச்சை கலர்ல இருந்து லாரி தான் வருதுன்னு நினைச்சிட்டு லாரி
இன்னுமா அந்த துணி நேரமா இருக்கு.
தல எந்திரிச்சு ஓட்டுங்க தல.
அது ஒண்ணும் இல்ல, நம்ம வண்டி ஆட்டோ பைலட் தான். விண்டோஸ் எடுத்து டைரக்டா
ஆட்டோ வேற ஹார்ன் அடிங்க. இப்ப ஹார்ன் சுவிட்ச் ஆல்டர் பண்ணி சைடுல வச்சிருக்கீங்க.
பைலட்டே
ஆமாங்க, ஜேம்ஸ் பாண்ட் சொல்லி ரெடி பண்றது இது.
வண்டி ஆல்டர் பண்ணிட்டா
அழுத்தினாலும் அப்படி அடிக்கும். இது ஒர்க் ஆகாது.
ஏ இல்ல இறங்கி எங்க வண்டியிலே கார்லயே சாவி வச்சுட்டு இறங்கி போயிட்டு ஒண்ணு கூட வச்சுட்டு வர முடியாது, வண்டி லாக் ஆயிடும்.
பிளாக் ஆயிடும்.
அப்படி ஒரு வண்டி இது.
ரெனால்டுக்கே அது அசிங்கமாயிடும். இந்தியால வந்து இங்க நாங்க காரைக்கால்ல மேனுஃபேக்சரிங் பண்ணது இந்த பட்டன்
எல்லாம் நினைச்சுப்பாங்க எக்ஸ்ட்ரா ஹார்னுக்கா இதுன்னு. இல்ல இல்ல, மெயின் ஹார்னுக்கே தான் சுவிட்ச்.
சைட்ல சொன்னாங்க, நானு சைட்ல பஸ் ஆர்ல இருக்குமா பப்பர பப்பம் பப்பம் பாம் அந்த மாதிரி சூப்பரா இருந்திருக்கும்.
அதுதான் நானும் சொன்னேன். சூப்பரா இருக்கும், தட்டிக்கிட்டே போலாம் அப்படி.
சைட்ல தட்டிட்டே வருவோம். நானு காரே ஓட்ட மாட்டேன், சைட்ல மட்டும் இருக்கு.
பா, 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 பா.
வேற மாதிரி இருக்கு. ஆட்டோ பைலட்ல போயிட்டு இருக்கு வண்டி, நவராது,
பஸ் தான்
ஆட்டோ போயிட்டு தானா போயிட்டு கையை இருக்கிறது.
லெஃப்ட் இறங்காது, போயிட்டே இருக்கும். வேற ஆட்டோ பைலட் தான். அப்படியே தூங்கிக்கலாம், நீங்க அப்படியே கையை அப்படி வச்சுக்கலாம்,
இது ரெனால்ட் எந்த இதுலயும் எந்த வண்டியும்
அப்படியே திரும்பி பாத்துக்கலாம்.
திரும்பி பாத்துக்கலாம். என்னை இப்படி ஓரமா நிப்பாட்டி என்னை இறக்கி விட்டுக்கலாம். நான் இறங்கி பஸ்ல வந்துக்கிறேன். நான் எனக்கு ஈவெண்ட் தான் முக்கியம். ஏன்னா எங்க ஓனருக்கு நான் வந்துட்டு உண்மையா இருப்பேன். என்னம்மா
பொய் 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 எல்லாம் பொய் பொய் பொய்.
ஓனர் கேட்டுங்க, ஓனருக்கு உண்மையா இருப்பாங்க. காலைல சொன்னாரு 2500 ரூபாய் டீசலை போட்டு 500 ரூபா போட்டுருவோம்னு சொல்லிட்டு
கவி ஏதோ சொல்றான், கவி ஏதோ கேளுங்க.
ஓனர் இதெல்லாம் கேட்டுங்க உண்மையா?
நாங்க உண்மையா சொல்லிடுறோம்ப்பா, சக்தி தான் திருட சொன்னாங்க.
3000 ரூபாய்க்கு
3000 டீசல் போடாங்க.
டீசல் போட சொல்லி 3000 ரூபாய் கொடுத்தாங்க.
இல்ல
ஆனா 2500 தான் டீசல் போட்ட பில்லு என்கிட்ட இருக்கு,
உங்க 5 பேரையும் வச்சுங்க மங்காத்தா மாதிரி நான் இது போட்டுட்டே வரோம், பிளான் போட்டுட்டே வருவோம்.
பில்லு இருக்கு, பில்லு இருக்கு. 2500 ரூபாய்க்கு டீசல் போட்டிருக்கீங்க. பாக்கி 500 ரூபாய்க்கு இன்னைக்கு காலை சாப்பாடு முறையா சாப்பிடணும்.
3000 500 ஆட்டோ போட்டோம்.
இதுதான் பிளான் பண்ணுவோம். நானு ஃபர்ஸ்ட் இவனை சுட்டா போலீஸ் ஆச்சு, திருப்பி நம்ம சுட்டுருவாங்க.
இந்த பக்கம் போனா சாப்பாடு கிடப்பேன் அந்த மாதிரி இருக்கு நீங்க கேக்குறது.
சரி இப்போ உங்களுக்கு சாப்பிட போறோம்.
ஆமா, எல்லாம் காலையில கறி தோசையா?
Okay, this is continue to be then another video for in after food. இதோட கட் பண்ணீங்க, ஃபுட்டு சாப்பிட்டு வந்துட்டு போடுவோம்.
சரி சாப்பிட்டு வந்துட்டோம். கறி தோசை தானே காலைல?
காலையில கறி தோசையா? இன்னும் விக்கீஸ் நினைச்சீங்களா? அதை
அங்கேயே நைட்டு தானே போறீங்க காலையில.
அங்கேயே நைட்டு தான் போடுவோம்.
அழகா காலைல கறி தோசை ஒரு கலக்கி செம்மையா இருக்கும்.
ஏன் சக்தி பாஸ் வந்து அங்க 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் தங்குவாரு, அங்கதான் சாப்பிடுவாரு.
அப்புறம் இல்ல இவர் நம்ம மதுரை ரீச் ஆயிட்டானு.
இவ்வளவு கண்டிப்பா ஆகாது.
தஞ்சாவூரே 43 கிலோமீட்டர்.
அப்ப ஒண்ணு செய்வோம், தஞ்சாவூர்ல காலைல சாப்பிட்டுருவோம். மதுரை எத்தனை மணிக்கு போவோம்?
மதுரை தான் ஒரு 1 மணிக்கு போயிடுவோம்.
அப்ப 1 மணி அங்க போய் சாப்பிட்டுப்போம்.
சரி ஓகே.
திருநெல்வேலி எத்தனை மணிக்கு போவோம்?
மறுபடியும் சொல்றேன், எங்க ஓனர் கருத்து
திருநெல்வேலி மதுரையில 2 கிலோமீட்டர் திருநெல்வேலி, இது 2 மணி நேரம் திருநெல்வேலி. அப்ப 2 மணிக்கு போவோம். அங்க போய் சாயந்தரம் சாப்பிட்டுப்போம்.
இருட்டு கடை எப்போ திறந்துருக்கோம்
ஈவெண்ட்டுக்கு போறேன், சாப்பிட தான் போயிட்டு இருக்கோம்.
ஆக வந்தது ஈவெண்ட்டுக்கு, போட்டோகிராஃபி ஈவெண்ட்டுக்கு, கல்யாணத்துக்கு வந்தோம்.
சக்தி?
ஒரு பொண்ணு மாப்பிள்ளையும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு நமக்கு நம்பி ஒரு போட்டோ எடுக்க ஒரு டீம் வரும்னு. இவங்க என்னன்னா இங்கேயே சாப்பிட்டுட்டு
சரி தல, கடை அல்வா வாங்கி. நான் திருநெல்வேலி வரதே அதுக்குதான்.
என்னப்பா
இவர் என்ன சொல்லிட்டு
ஒரு இருட்டு கடை அல்வா வாங்கி சாப்பிட்டு வீடியோ பண்ணுங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து பெரிய
வடிவேல் காமெடி இருக்குமா, அப்படி போனா சாப்பாடு வரும்.
பாஸ் பாஸ் அப்படி போனா சமையல் தானே.
அதே மாதிரி தான் இவரை பாத்துங்க.
I appreciate you. உன்னோட மூளையை நான் பாராட்டுறேன்ற மாதிரி இருக்குது. எங்க போனாலும் சாப்பாடு.
பாஸ்.
அது ரெக்கார்டு ஃபர்ஸ்ட் ரெக்கார்டிங் போனா கேட்டுக்க.
சாப்பிட்டாதான் நம்மளால ஒரு வந்து ஒரு
அது இப்ப எட்டி பார்த்தாரா? அது அதுக்குதான்.
அதனாலதான்
என்ன இவங்க மட்டும் லூசு மாதிரி பேசிட்டு இருக்காங்க, ரெக்கார்டு போட்டோமா அவங்க.
மனுஷன் பிறந்ததே சாப்பிடறதுக்கு தான் சக்தி.
இல்ல சாப்பிட்டாதான் சக்தியோட வேலை செய்ய முடியும்.
அப்ப இங்கே நிப்பாட்டி போட்டு சாப்பிட்டு வந்துடு.
சக்தியோட சாப்பிடாம சாப்பிடாம இருக்கலாமே.
இப்ப சாப்பிடாமலே சக்தியோட தான் வேலை செய்யறோம்.
அதான் சொல்றேன்.
நான் சொல்ற சக்தி வேற.
நீங்க 25 வருஷமா சக்தியோட தான் வந்துட்டு இருக்கீங்க.
எங்க ஓனர் பேரு சக்தி.
கரெக்ட். எங்க ஓனர் பேர் சக்தி தான், ரெண்டாவது ஓனர் பேரும் சித்த தான். சரி சக்தி தான். சின்னத்தல திரும்ப திரும்ப பின்னாடி திரும்பினா சேர்ல வந்து இவரு போட்டுருவாரு.
ஆனா ஓனர்
இதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் நெகட்டிவ்ல போட்டுருங்க. அந்த இதுல வர மாதிரி கூலியில வருமா பிளாஷ்பேக் அந்த மாதிரி போட்டுருங்க நெகட்டிவ்ல.
வேலை கொடுக்குறேன்.
வந்து வண்டி ஏறினதுல இருந்து கூலி படம் அப்படி கூலி படம் இப்படி, இதை பாத்தீங்கன்னா அதை பாத்தீங்கன்னா இதை பாத்தீங்கன்னா கடைசியா நான் படம் பார்க்கலங்கிறது அவருக்கே தெரியல. இதை நெகட்டிவ்ல போடுங்க, இதை பாசிட்டிவ்ல போடுங்க, இதை மைனஸ்ல போடுங்கிறாரு. ஆனா நான் படமே பார்க்கல.
நீங்க
படம் தானே இது, ஒரு படம்
தெரிஞ்சு போயிடும்.
இப்படி பாக்குறது தப்பு, மகா தப்பு,
போட்டோ காட்டுறேன் பாஸ்.
மக்கா தப்பு தான்.
மகா தப்பு. ஒரு படம் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்கன்னா அவனோட உழைப்பு.
அந்த அளவுக்கு ஓவர் இல்லடா, சும்மா இமேஜ் எடுத்து காட்ட போறேன் வரனால.
ஏங்க ஒரு ஒரு படம் உருவாகிறதுக்கு வந்துட்டு ஒரு தாய் 10 மாசம் ஒரு குழந்தைய சுமந்து பெத்தெடுக்கிறதுக்கு சமங்க அது.
அதே வயசு அதே வயசுல அதே வயசுல பண்ணுவாங்க.
இதே வயசுல
ஒரு தாய்
செம்பு செம்பு
ஒரு தாய் ஒரு குழந்தைய 10 மாசம் சுமந்து பெத்தெடுக்கிறதுக்கு சமங்க ஒரு படம் உருவாகி வெளில வர்றதுக்கு.
அதாவது கவு
நீங்க அசால்ட்டா தமிழ் ராக்கர்ஸ்லயும் இசைமேனிலையும் டவுன்லோட் பண்ணி போன்ல பார்த்துட்டு பேச்சு பேசுறீங்களா? பேச்சு உங்களுக்கு என்னங்க தெரியும்? பெஞ்ச் வாசல்ல கால் மேல கால் போட்டு நாஸ்தா துண்டு போயிட்டே இருப்பீங்க. அங்க நின்னு கஷ்டப்பட்டு பாருங்க. அது என்ன தலைவர் சொல்லிருப்பாரு ஒரு பாட்டுல, என்னங்க அது? 1000 கைகள் ஏங்க அதுலங்க 1000 கைகள் உருவாகும் கை சினிமா உருவாக்குறதுக்குங்க.
எவட்டி ஒண்ண பெத்தான் பெத்தான் அது இல்லையா?
இதை பாத்துக்க, கூலி படம்
இது புகைப்படம்.
எல்லாம் ஒரே படம் தான்.
இல்ல அவன் படத்தை எதுல போய் படத்தை எதுல போய் பாக்குறதுன்னு தெரியாம அவங்க வெப்சைட் எல்லாத்தையும் நீங்க சொல்லிட்டீங்க, போய் பாக்குறோம், அதுல பாத்துப்போம்.
கட் பண்ணுங்க, போன வருது.
ஆமா இப்பதானே சொன்னாரு.
தமிழ் ராக்கர்ஸ் இல்லையே
அல்ல எந்த வருஷத்துல இருக்கீங்க?
ஏசி போட்டுவா ப்ரோ.
நான் போட்டு ஏசி போட்டுருவாங்க.
ஏசி போட்டுங்க. எங்க ஓனர்னா கந்து வெட்டி கடை வாங்கி போய் போட்டிருக்கிற
இல்ல கண்ணாடி
வேண்டாம்.
டீசல் ஏசி போட்டுங்க.
கண்ணாடியை கொடுப்பாயோ, உனக்கு நல்லா இல்ல சிட்டுக்குருவிக்கு லேகி வைக்கிற மாதிரி இருக்கா கொடு.
தலை மணி 8 ஆகுது, பசிக்குது.
கண்டிப்பா நிப்பாட்டுவோம்.
பேனர் பாருங்களேன், செம்மையா இருக்குல்ல.
ஆனா தாரிக்கை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு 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 சாப்பாடு.
ஏங்க சாப்பாடு ஒரு மனுஷத்துக்கு வந்து
இப்படி போனா கிச்சன் தானே.
அந்த அந்த டைலாக் இவருக்கு தான் பிறந்தோம்.
கார்த்தியன் அதில் உள்ள நம்பருக்கு போனீங்க 9442776541 அடிச்சு ஓரமா போச்சு.
அது போன
ரொம்ப நேரமா ரோட்லயே போயிட்டு இருக்கான் அவன்.
ஹலோ, ஆர்கே டூர்ஸ் டிராவல்ஸா?
கேளுங்க, நான் இல்ல தம்பி வண்டி எடுத்து 6 மாசம் ஆகுது, முன்னாடி போய் ஓவர்டேக் பண்ணி சொல்லுப்பா அப்படிமா அவன் நம்மளையே.
ரொம்ப நேரம் பின்னாடி வந்து பாருங்க பாருங்க.
I don't know.
Sakthi seat belt போட்டுக்கலாம்.
ஏன் பின்னாடி சீட் பெல்ட் இல்ல, நான் வேணா 2 பேரும் சேர்த்து புடிச்சிக்கிறேன்.
என்ன சொல்ற? <laughs>
இந்த மாதிரி இப்போ தஞ்சாவூர் பைபாஸ் ஏற போறோம் நம்ம.
எனக்கு ஒரு பூரி செட்டு ஒரு தோசை.
எப்ப பார்த்தாலும் மூவி செட்டு
ஒரு பூரி செட்டு ஒரு தோசை. ஆனா காலையில பொங்கல் சாப்பிட்டோம்.
கொளுத்துறா.
இண்டிகேட்டர் இல்ல.
ஐயோ சாமி. ஏய்
பயம் காட்டல, அதை பாக்குறப்ப எனக்கு ஜாலியா இருந்துச்சு. செம்ம சாட்டிஸ்ஃபைட். அவன் பயந்தான்ல,
அவன் பயப்படல, வண்டியில உள்ள எல்லாரும் நாங்க பயந்தோம்.
அவன் வண்டியை பார்த்து பயந்தான்,
அவன் எங்க பயந்தான்?
இந்தியாவில பாதை மட்டும் போடுறான்.
ஜாலியா இருந்துச்சு.
இதுல வேற அங்க போய் நின்று லுக்கு வேற நம்மள.
இண்டிகேட்டர்.
இப்ப இந்த இடத்துல பேரிகேட்ல விட்டு சாத்தி வச்சிருப்பான். போனா தான் கிடைச்சிருக்கும்.
தம்பி பார்த்து இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா இண்டிகேட்டர் மாட்டேங்க வண்டியில போல.
சிரிச்சு எல்லாத்தையும் எல்லாத்தையும் சிரிச்சு
ஒரு இண்டிகேட்டர் 150 ரூபா இருக்குமா?
150 ரூபா தாங்க.
300 ரூபா ஜிபே பண்ணி கொடுத்துருவாங்க உனக்கு.
இந்த நம்பர் வாங்க.
மக்கள் என்னைக்கு புரிஞ்சுக்கணும், லெஃப்ட் வண்டி ஓட்டுறவங்க லெஃப்ட் பார்த்தாலே இண்டிகேட்டர்
கமெண்ட்ல நம்பரா போடுங்க, ஜிபே பண்ணி வர்றோம்.
எல்லாரும் நம்பர் போட விட்டுருவாங்க.
ஒழுங்குதான் அர்த்தம் ஆயிடுச்சு.
தலை லெஃப்ட் திரும்பினாலும் இனிமேல் இண்டிகேட்டர் நினைச்சிக்க
யாரு போடுறீங்களா
இல்ல அது கரெக்டானா?
வேண்டியதுதான்.
இந்த வண்டியில போறவங்க என்னமோ நம்ம மாமா மாதிரியே நான் பின்னாடி பார்த்தா கோவமா இருக்கேன்னு நினைப்போம்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி நான் பின்னாடி பாக்குறேன், நான் திரும்பணும்னு அர்த்தம். அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா புரியல எனக்கு. ஏன்னா திரும்பினா நீ திரும்புறேன்னு நான் நினைச்சுக்கணுமா? இப்ப எனக்கு எதுக்குடா வண்டிக்கு உனக்கு இண்டிகேட்டரு?
அந்த வண்டியில இண்டிகேட்டரே இல்லையே.
பக்கால ஓலி
ஏ அசிபே
போட மாட்டான் இண்டிகேட்டர்.
வந்த ஸ்பீடுக்கு இடிச்சிருந்தா சாணி கீழே கிடந்திருக்கும்.
இவன்லாம் இண்டிகேட்டரே போட மாட்டானே, இவன்லாம் எப்படி கல்யாணம் பண்ணி
சாப்பாடுலாம் நான்லாம் கம்மியாக தான் சாப்பிடுவேன்.
அவன் உண்மையை சொல்றேன், அவ்வளவுதான்.
சும்மா ரேட்டா 2 தோசை, ஒரு பூரி, கொஞ்சோண்டு பொங்கல்.
இதே லைட்டாவா
என்ன கல்யாணத்துக்கு வந்த மாதிரி கொஞ்சோண்டு பூரி ஒரே ஒரு
ஸ்வீட் ஓட்டு ஸ்வீட் சட்னிலாம் வந்தது
ஸ்வீட்லாம் இங்க வைக்க மாட்டாங்களா? பேசாம ஒண்ணு செய்வோம் தலை, அப்படியே போவோம்.
பேக்கரியில வாங்கிட்டு வரோம்.
எங்கேயாச்சும் ரிசப்ஷன் இல்ல கல்யாணம் எல்லாம் நடக்கும் காலையில.
அது நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி கேப்ல பூந்துருவோமா? ஃப்ரீயா சாப்பிட்டுலாமா? ஏன்னா முதலாளியே வட்டி வாங்கியிருக்காருங்க
கரெக்ட் கரெக்ட். கேட்டா கேமராலாம் ஆளுக்கு ஒன்று கையில எடுத்துப்போம்.
கரெக்டா கேமரா கையில எடுத்துப்போம்.
கேட்டா பொண்ணு வீட்டுல இருந்து வந்தோம், மாப்பிள்ளை வீட்டுல வந்தா மாத்தி சொல்லிக்கலாம்.
வேற மாதிரி.
சூப்பர்ல
அப்ப இங்க பைபாஸ்ல வச்சு மண்டபம் பாப்போமா?
பாப்பமா பைபாஸ்ல எப்படிமா?
நீ செவ்வாய்க்கிழமை எதுவும் இருக்காது ஈவெண்ட்.
ஓவரால கண்ணு கட்டி காசு வாங்கணும் தேவையில்ல.
பாஸ் எப்படி எப்படி வச்ச பாத்தீங்களா? காசெல்லாம் திருப்பி கொடுத்தலாம் கந்து வீட்டுக்காரன்ட்டு வாங்கினேன்.
ஒன்றும் இல்லை, டிரைவர் அப்ப பயப்படதான் பண்ணாரு, பயப்படக்கூடாது.
சடனா இண்டிகேட்டர் வரலாம்.
இவர் வேற ஆட்டோ பைலட்ல போட்டு ஓட்டுறன்ற பேர்ல நம்மள ஆட்டோல போக
ஆட்டோட போச்சுருவாரு.
நீங்க ஆட்டோல போங்க, கார் தூக்கிட்டு வருவாங்க.
ஹோட்டல் உண்டு, ஹோட்டல் உண்டு, கண்டுபிடிச்சிட்டான். இங்க இருக்கும்
பாத்தீங்களா, கரெக்டா எங்க எவ்வளவு பேசுறாலும் சாப்பாடுல இருக்காப்ல.
கிச்சன் தானே.
பாருங்க, ஒரே டைலாக்.
பாஸ். லெஃப்ட்ல இருக்கு பாருங்க சக்தி. உங்க பேர்ல கொண்டு வந்து சக்தி ரெண்டு பாட்டி இருக்கேன். சக்திகரமா சாப்பிடுறோம் இப்ப.
சந்திர போடுமா?
சக்தி கிரகமா
இல்ல இல்ல நேரம் நான் அந்த ஊருக்கு போறேன் ஹோட்டலு.
ஏன் விஜய் சுத்து வராரு உனக்கு இப்ப?
ஏன்
ஏன் விஜய் சுத்து பேர் பண்ற நீ?
இல்ல பசி வந்துட்டுங்க.
பசி வந்தா விஜய் சுத்து வந்துட்டாரா?
டிஃபன் ரெடி, அவ்வளவுதான்.
அப்பனா இவர் முன்னாடியே சொல்லியிருந்தாருன்னா போறோம் இல்லைங்க, பொட்டிகளை பாட்டி ஸ்டிக்கர்ஸ் தான் வாங்கி கொடுத்துருந்துருக்கலாம். பசி இருந்தா நீங்களா இருக்க மாட்டீங்களா?
ஏன்
உள்ள போய் சக்தி இருக்கானாங்க.
அண்ணா வண்டி நிப்பாட்டுங்க அண்ணா, 555 சிகரெட். ஏங்க சக்தி உணவகம் நீங்க டீ கடைங்க அது. ரெண்டு டேபிள போட்டா ஹோட்டல் ஆயிடுமா அது?
ஒண்ணு எங்க உள்ள இருக்குங்க.
ஏங்க இந்த வீடியோ பார்த்துட்டு அவர் ஏதாவது சண்டை கிண்டைக்கு வந்துட போறாங்க, திருநெல்வேலி வேற போறோம், வெட்டி போடுவாங்க.
அல்லாட்டா அதாவது உத்தாப்பம்.
ஆனா தோசை லேட்டாகுமாண்ணே? அதுதான் நான் சொன்னேன். யார் லேட்டாகும்?
ஆஞ்சலி.
அவரை தயவு செஞ்சு டிரைவர் வேணாம், நான் கேப் போட்டாலும் போய்க்கிறோம்.
27 வயசு ஆயிட்டு அவனுக்கு. ஹலோ.
தெரிலங்க, எனக்கு வயசே தெரில. 98 எத்தனை வயசு வரும்? நீங்கள் திடுதிப்புன்னு வயசு கேட்டீங்கன்னா 98, 92, 25, 27, 26.
25 2 27 தாங்க.
டிசம்பர் வந்தால் தான் 27.
கல்யாணம் பாருங்க, பாத்துங்க.
22, 21 ஆச்சு.
நீங்க தான் இருக்கீங்க.
எல்லாமே எல்லாமே ஃபாஸ்ட்டாக தானே.
பிள்ளைங்க வயசாக.
எல்லாமே ஃபாஸ்ட்டு தான். அண்ணனே பார்த்தீங்கன்னா சொன்ன உடனே வந்துட்டு பாருங்க இட்லி.
இட்லி
எல்லாமே
அவனை வைங்க.
இட்லியா இருக்கு.
சரி, வச்சு விடுங்க பாவம்.
எங்க சட்னி
வாங்க வாங்க.
வைங்க, இங்கே வைங்க.
சாம்பார் வேகமா போடணும்.
அண்ணா ஒரு நிமிஷம், நான் இலைய கழுவ மறந்துட்டேன்.
எல்லாம் ஃபாஸ்ட்டாக கொடுங்க, பில்லு மட்டும் கொஞ்சம்.
காலையில் செம்மையாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு பேச்சாடா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு பாருங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.